என்ன சார் வேலை முடிஞ்சுச்சா?
என்ன முடிய போகுதுப்பா. என்னப்பா
இல்லை சார், ஒரு எரர் கிளியர் பண்ணணும் சார்.
அந்த ஸ்டேட்மெண்ட் தேவையில்லாததுப்பா.
ஓ சரி சார்.
ஹலோ மேனேஜர் தம்பியா?
சொல்லுங்க சார்.
தம்பி, நம்ம பையன் வீட்டில் சும்மா தான்ப்பா இருக்கான்.
Okay sir.
நான் நாளைக்கு நம்ம கம்பெனிக்கு அனுப்பி வைக்கிறேன், ஒரு வேலை போட்டு.
Ah okay sir. Minister பையனை வேற வேலைக்கு எடுக்கணுமே. சரி ஓகே, ஏதாவது பெரிய போஸ்ட்டாக போடுவோம். ஆ சிவா வாங்க உட்காருங்க.
ஆ thank you sir.
Siva, இந்த மாதிரி மெயிலில் ஒரு ஓட்டு வச்சிருந்தோம் டிஎலுக்கு.
Oh sir,
ஸோ உங்கள் ஓட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. உங்கள் டீம் மெம்பர்ஸ் கூட உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல. Sorry to say Siva.
என்ன சார் இப்படி சொல்கிறீங்க?
சிவா, நான் எதுவும் பண்ண முடியாது சிவா. இப்போ கம்பெனிலேருந்து உங்களை ஃபயர் பண்ணுறோம் சிவா, சாரி. ஆ உட்காருங்க சக்தி.
ஓகே
அப்பா எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டாரு. ஸோ டிஎல் போஸ்ட் ஒன்று இருக்குது, அந்த போஸ்ட்டில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நாளைக்கு வந்துடுங்க, ஓகேவா?
ஓகே சார். ஃபைல்
ஆ ஃபைலாம் வேணாம் சக்தி, அதெல்லாம் வச்சுக்கோங்க. நாளைக்கு காலையில் வந்துடுங்க, ஓகேவா?
சரி sir. Timing
Timing nine o'clock Sakthi.
okay sir. Okay, thank you sir.
Okay Sakthi.
Work முடிச்சா தம்பி?
இந்த அவ்வளோதான் சார் முடிக்க போகிறேன்.
அப்படியா? உங்கள் கம்பெனியில் டிஎல் போஸ்டிங் ஆகிறதுக்கு எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தேவை தம்பி?
குறைஞ்சது அஞ்சு வருஷம் வேணும் சார்.
அஞ்சு வருஷமா? உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எத்தனை வருஷம் தம்பி?
நான் நாலு வருஷமாக இதே போஸ்ட் தான் சார் இருக்கேன்.
அப்படியா? சரி சரி சரி.
ம்.
நமக்கு தான் எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது. நான் வந்தோடனே டிஎல் ஆகிட்டோம். இதான் ரெக்கமெண்டேஷனோட பவர் போல். இனிமேல்லாம் என்ன ஜாலியாக இருப்போம்.
என்ன ஏதோ கேட்குது, அக்செப்ட் ஏதோ கேட்குது. சரி கொடுத்து பார்ப்போம், என்ட்ரு அமுக்குவோம். ஏதோ வருது. ஐயோ என்னன்னு தெரில. சரி ரைட்டு, கீபோர்டு ஒர்க் ஆக மாட்டேங்குது, மவுஸ் ஒர்க் ஆக மாட்டேங்குது, என்ன பண்ணன்னு தெரில. ஏன் போச்சு. அக்செப்ட் பண்ணது குத்தமா? கம்ப்யூட்டரே வேலை செய்ய மாட்டேங்குதே.
என்ன எந்த டேட்டாவும் அக்சஸ் பண்ணல. போச்சுடா. சரி மேனேஜருக்கு ஃபோன். Hello sir.
ஆ என்னப்பா சந்தோஷ், சொல்லுப்பா.
சார் நம்ம சர்வரை யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க சார்.
என்ன சொல்கிறீங்க?
எந்த டேட்டாவுமே அக்சஸ் பண்ண முடியல சார்.
சரி, நீங்கள் உடனே ரிப்போர்ட் எடுத்துட்டு வந்துருங்க, கேபின் வந்துருங்க.
ஆ ஆ ஓகே சார், நான் கேபினுக்கு வரேன் சார்.
சரி ஓகே, வாங்க சந்தோஷ். சந்தோஷ், என்ன சந்தோஷ் சொல்கிறீங்க? டேட்டாலாம் ஹேக் ஆயிடுச்சா?
ஆமாம் சார், நம்ம சர்வரை யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க சார். எந்த டேட்டாவுமே அக்சஸ் பண்ண முடியல.
சந்தோஷ், உங்கள் டிஎல் சொல்ல வேண்டியது, அவர் பார்த்துப்பார்ல.
அவர் தான் சார் இதுக்கு காரணம். என்ன பண்ணாருன்னு தெரில சார்.
ஸோ அவருக்கு ஒரு டெஸ்ட் கூட வைக்காம ரெக்கமெண்ட்ல எடுத்துட்டுமே. ஸோ இப்போ என்ன பண்ண சந்தோஷ்? இப்போ என்ன சொல்யூஷன் சொல்கிறீங்க அதுக்கு?
நம்ம பழைய டீம் லீடர் சிவா வேணா கூப்பிட்டு பார்ப்போம் சார்.
ஓ, அந்த பழைய டிஎல்.
ஆ சிவா, நீங்கள் வந்து இந்த டேட்டா மட்டும் ரெக்கவர் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும்.
ஓகே சார், நோ ப்ராப்ளம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈஸியாக ரெக்கவர் பண்ணிடலாம்.
சரி, ஓகே சிவா. ஆ இந்த டேட்டா தான் சிவா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இப்போ எல்லாத்தையும் எல்லா டேட்டாவும் ரெக்கவர் பண்ணியாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஓகே சிவா.
இப்போ எப்பயும் போல் நீங்கள் நார்மலாக லாகின் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
இதை ஓ ஓகே சிவா, ஓகே சிவா. முடிச்சுட்டு கேபின் வந்துடுங்க சிவா.
Okay sir.
ஆ Siva Siva வாங்க வாங்க, please sit.
Ah okay,
Siva, first of all very thanks for coming and data recover பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks Siva.
இருக்கட்டும் இருக்கட்டும் sir, இருக்கட்டும் சார்.
ஆக்சுவலி இப்போ தான் ரியலைஸ் பண்ணுறேன் சிவா, ரெக்கமெண்டேஷனில் வரவனுக்கும் ஸ்கில் பர்சன் ஒர்க் பண்ணுறதுக்கும் ஒரு ஸ்கில் பர்சன் இல்லைன்னா எவ்வளோ லாஸஸ் ஆகும், எவ்வளோ பிரச்சனை வரும். நீங்கள் எங்கள் கம்பெனி கண்டிப்பாக தேவை Siva. So welcome back to our company Siva.